பாத வெடிப்புக்கு உருளைக்கிழங்கை பயன்படுத்துவது எப்படி என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பாதங்களில் பீத்த கோடுகள், உலர்ச்சி, வலி போன்றவை தோன்றுவதால் நடை நம்மை நாசுக்கிவிடும். இந்த பிரச்சனை பெண்கள், ஆண்கள் என பலருக்கும் பொதுவாக ஏற்படுகிறது. ஆனால் இதனை வீட்டிலேயே எளிதாக மலிவாக குணப்படுத்த முடியும். அதற்காக இயற்கையான மற்றும் எளிய வழிகள் இருக்கிறது. வீட்டில் இருக்கும் உருளைக்கிழங்கு, மஞ்சள் தூள், டூத் பேஸ்ட் மற்றும் தேங்காய் எண்ணெய் போன்ற பொருள்கள் உதவியுடன் விரிசல் உள்ள பாதங்களை சரி செய்யலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு ஒன்று நன்றாக சுத்தம் செய்து அரைக்கவும். மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், டூத் பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், வெண்மை நிறம் கொண்டது சிறப்பாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் இரண்டு டீஸ்பூன் எடுத்துக்கொள்ளவும். முதலில் ஒரு கிண்ணத்தில் அரைத்த உருளைக்கிழங்கு, மஞ்சள் தூள், டூத் பேஸ்ட் மற்றும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நன்றாக கலந்து ஒரு பேஸ்ட்டை உருவாக்கவும். இரவிங்கில் தூங்குவதற்கு முன்னர் பாதங்களை நன்றாக கழுவி உலர்த்தி கொண்டு இந்த பேஸ்ட்டை பாதங்களில் விரிசல்கள் அதிகம் உள்ள இடங்களில் தடவவும். மெதுவாக ஐந்து நிமிடங்கள் மசாஜ் செய்து காட்டன் சாக்ஸ் அணிந்து தூங்கிவிடலாம். அதிகபட்சம் நாலு முதல் ஐந்து நாட்களில் வெறுமனே விரிசலான பாதங்களில் மென்மையடைய தொடங்கும். இந்த இயற்கை மூலம் கிடைக்கும் நன்மைகள்: உருளைக்கிழங்கு தாடையை மேம்படுத்தும், சருமத்தை மென்மையாக்கும். மேலும் மஞ்சள் ஆன்டி பாக்டீரியல் தன்மை கொண்டதால் தொற்றை தடுக்கும் வல்லமை கொண்டது. மேலும் தேங்காய் எண்ணெய் ஆழமான ஈரப்பதத்தை வழங்கி பாதங்களை மென்மையாக்கும். பாதங்களில் தீவிர புண்கள் இருந்தால் மருத்துவரை அணுக வேண்டும். மிகவும் சென்சிட்டிவ் சருமம் கொண்டவர்கள் சிறிய பகுதியில் தான் முதலில் பரிசோதிக்க வேண்டும். முடிவில் இந்த வீட்டு சார்ந்த இயற்கை முறையை முயற்சி செய்து பாருங்கள். சில நாட்களிலேயே உங்கள் பாதங்கள் மென்மையாகவும் அழகாகவும் மாறும்.